அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான அறிவிப்பின்படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நவம்பர் 27 முதல் மற்றொரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம், அதாவது எந்தெந்த மாவட்டத்துக்கு ரெட் அலர்ட் மற்றும் ஆரஞ்சு அலர்ட் விட போறாங்க அப்படின்னு பிரீஃபா பார்க்க போறோம். நான் நம்மளோட சேனல் இப்போ தான் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் டிக் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோ முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்க. அப்பதான் நான் சொல்ற தகவல் உங்களுக்கு முழுமையாக சேரும். வங்கக்கடலில் நவம்பர் 27 முதல் மற்றொரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாக வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா நவம்பர் 27 உருவாகும் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மேலும் வலுவடைந்து ஆந்திரா நோக்கி நகரக்கூடும் வாய்ப்புள்ளதாக ஒரு முக்கிய தகவல் சொல்லியிருக்காங்க. அதே சமயம் வருகிற 22ஆம் தேதி பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் சொல்லியிருக்காங்க. இது வந்து புயலாக மாற வாய்ப்பு இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து 24, அதுவும் 24ஆம் தேதி பார்த்தீங்கன்னா தெற்கு வங்கக்கடலுடைய மத்திய பகுதியில் ஒரு காற்று தாழ்வு பகுதி மண்டலமாக வலுப்பெறக்கூடும் சொல்லியிருக்காங்க. இதன் காரணமாக நாளை முதல் 6 நாட்களுக்கு கனமழை பெய்யக்கூடும் அப்படின்ட்டு ஒரு கூடுதல் தகவல் சொல்லியிருக்காங்க. இது போன்ற மழை பற்றி வானிலை பற்றிய கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பக்கத்தில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் டிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.